வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரையில் நாயுடு சேவா சங்கம் சார்பாக யுகாதி நாயுடு குடும்ப சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு காரைக்குடி மகரிஷி வித்யா மந்திர் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் ஆர் கே சேதுராமன் தலைமை வகித்தார். இலக்கிய இளந்தென்றல் தீபக் விழா பேருரையாற்றினார். இவ்விழாவில் ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் செஞ்சாய பெருமாள், வெலமநாயுடு மகாஜன சங்க மாநில செயலாளர் கோபாலகிருஷ்ணன், தமிழ்நாடு நாயுடு மகாஜன சங்க மாநில பொதுச் செயலாளர் ஸ்ருதி ரமேஷ், ரங்கா பில்டர்ஸ் கமலக்கண்ணன், கோம்பை ராம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சுதாகரன், பராசக்தி கல்விக் குழுமம் தாளாளர் Jagadeesan, doctor Chittibabu, S N B dairy milk நிறுவனர் ராஜேந்திர பாபு,
வரவேற்புரை முதலே பேசியிருக்கணும், அதுக்கப்புறம் தான் நாங்கள் பேசணும். ஆனால் அவர் மணிக்கணக்காக ஒரு விட்டு கொடுத்து பேசக்கூடிய ஒரு நல்ல தாளாளர் ஜெகதீசன் அவர்கள் வாழ்த்துறையை ரொம்ப அழகாக சூப்பராக அழகாக வாசித்தார் Chittibabu அவர்கள். அடுத்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நிகழ்ச்சி
ஜெகதீசன் ஐயா அவர்கள் இரண்டு நிமிடம் பேசினால் எங்கள் ஜெகநாத நயினாருக்கு நன்றாக இருக்கும்.
பேராசிரியர் கத்தலி நரசிங்க பெருமாள், தொழிலதிபர் வாலிபால் செந்தில்குமார், பொம்மை ரவிச்சந்திரன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் நாயுடு சேவா சங்க நிறுவனர் பி கே சம்பத்குமார் நன்றி கூறினார்.
யுகாதி வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். மிக அழகாக பேசுகிறார்.
கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கண்ண.
அவர் பேச்சு மீறி நம்ம பேச முடியாது, ஏன்னா வாழ்க்கை ஆரம்பிச்சதே முன்னிலை.
யுகாதி திருநாள் அன்று நாயுடு சேவா சங்கம் நடத்தும் நாயுடு குடும்ப சங்கம விழா இது. இந்த விழாவில் எழுச்சிமிகு கொண்ட இளைஞர்கள் பங்கு கொண்டார்கள், பெரியோர்களும் பங்கு கொண்டார்கள். இதை சிறப்பாக சம்பத்குமார் நைனா அவர்கள் அனைவருடைய ஆதரவோடு அன்போடு நன்றாக நடத்தினார்கள். ஜெகநாத்தருடைய அருமையான சொற்பொழிவு நாயுடு மக்கள் இன மக்களினுடைய வரலாற்றை மிக அழகாக இளைஞர்களுக்கு புரிய வண்ணமும் பெரியோர்களுக்கு புரிய வண்ணமும் நடத்தினார்கள். வருங்காலத்திலே நாயுடு சமுதாய இளைஞர் பெருமக்கள் நிச்சயமாக இந்த நாட்டிற்கும் நல்லதொரு சேவையை செய்வார்கள். நாயுடு இன மக்கள் திருமலை நாயக்கர், மங்கம்மாள் இவர்கள் செய்த இந்த சேவையை நாயுடு இன மக்கள் நிச்சயமாக இப்பாரத திருநாட்டிற்கு நிச்சயமாக அவர்களுடைய பங்கு நிச்சயமாக இருக்கும். யுகாதி திருநாளுடைய வாழ்த்துக்கள் அனைவருக்கும். கலாம் டிவிக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
உங்க பேரு, பொறுப்பு சொல்லு.
ஆர் சேதுராமன், காரைக்குடி நாயுடு மகாஜங்கத்தினுடைய உறுப்பினர், காரைக்குடி மகரிஷி வித்யா மந்திர் குழுமத்தினுடைய தாளாளர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் உகாதி பண்டிகையானது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தெலுங்கு, கன்னடம், மராட்டி போன்ற பல்வேறு மொழிகளை பேசக்கூடிய மக்களால் கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளை சந்திரனை அடிப்படையாக வைத்துக்கொண்டு புத்தாண்டை கணக்கிடக்கூடிய மக்கள் சாந்திரமான வருடப்பிறப்பு என்று இதை கொண்டாடுகிறார்கள். அப்படி கொண்டாடக்கூடிய ஒரு இனிய நாளிலே மதுரையிலே அமைந்திருக்கக்கூடிய நாயுடு இன மக்களை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய நாயுடு சேவா சங்கம் இன்றைய தினம் இந்த உகாதி விழாவை மிகச் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து மதுரையிலே பத்தாண்டுகளாக நாயுடு சமூக மக்களை ஒருங்கிணைத்து சமூக சேவையிலே ஈடுபட்டு வரும் மதிப்புக்குரிய திரு சம்பத்குமார்ஜி அவர்கள் இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். அனைவருக்கும் இனிய உகாதி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.